இல்ல, நான் வந்து இத நான் கடைசியா என்ன சொல்றேன்னா, நான் எல்லா வீடியோலயும் சொல்றது தான், திறமைக்கு வாய்ப்பு கொடுங்க.
தெரியாம இருக்கலாம்.
அதுவும் நம்ம ஆளுங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. வேற வேற லாங்குவேஜ்ல போய் ஆட்களை எடுக்காம.
இதுல இது மேல பண்றாங்க. இப்போ பெங்களூருகாரி எப்படி இருப்பா?
ம்.
அவ பிரைசர் அண்ட் ஜட்டி போட சொன்னா கூட அவ ரெடி தான்.
ம். ம். ம்.
நான் அவங்கள குறை சொல்ல, அவங்க கல்ச்சர் அப்படி.
ம்.
நீ ஃபாரின்ல இருந்து ஒரு பொண்ணை ஃபிகரை தூக்கிட்டு வரேன்னா அவங்க கல்ச்சர் எப்படி இருக்கும்?
ஓகே.
அவங்களோட கல்ச்சர் பாடி ஜட்டி போட்டது தான் அவங்களோட கல்ச்சர். அப்போ அவங்க இங்கே வந்து காட்டும் போது இங்கே வான்னு வாய் பழக்கிறாங்களா?
ம்.
நான் என்ன சொல்றேன், அப்படி பண்ணாதீங்க. இங்கே தமிழ் மக்களுக்கு கொஞ்சம் வாய்ப்பு அள்ளி கொடுங்க. அவங்களும் அவங்கள பெஸ்ட்டை கொடுப்பாங்க. கொடுக்கலன்னா நீ அடுத்த ஆப்ஷன் கொடு.
ம். ம்.
இங்கே யாருமே இல்லைன்னா நீ தேடி போகலாம்.
ம்.
எல்லாருமே பண்ற மிஸ்டேக், நிறைய பேர் இந்த மிஸ்டேக் பண்ணிட்டு இருக்காங்க.
ஸோ நானுமே வந்து அதுதான், திறமைக்கு வாய்ப்பு கொடுங்க, நம்ம ஆட்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. நான் உங்களுக்கு என்ன சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன சொல்லுவேன் அப்படிங்கிறத விட ஒரு சின்ன ஒரு சஜஷன் என்னன்னா, நீங்க கிளாமராகவும் போடுறீங்க, ஓகே, அது உங்க வாய்ப்புக்காக நீங்க பண்றது. இன்னொன்னு, உங்க திறமையை காட்டியும் கொஞ்சம் போடுங்க.
வீடியோஸ் போடுங்கன்னு சொல்றீங்க. கண்டிப்பா.
அதாவது 2 வீடியோ, ஒரு 4 வீடியோ.